இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பாபு என்ற குடும்ப தலைவன் ஒருவன் காற்றுக்காக கதவை திறந்து வைத்துக் கொண்டு மொபைலில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தார். பிள்ளைகள் அருகே பாயில் அமர்ந்து பள்ளி வீட்டு பாடங்களை படித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராமல் திறந்திருந்த கதவின் வழியாக உள்ளே நுழைந்த விஷ பாம்பை மூத்த மகன் பார்த்து அலற எல்லோரும் பயத்தில் சோஃபா மீது ஏறி நின்று கொண்டனர். பாம்பும் அங்கிருந்த டேபிள் பக்கம் சென்று சுவர் ஓரமாக பதுங்கிக் கொண்டது. அந்த தகப்பனுக்கோ பாம்பு என்றால் பயங்கர பயம். உடனடியாக பக்கத்து வீட்டில் இருந்த தன் நண்பன் ஜானுக்கு போன் செய்யவே பாம்பு அடிப்பதில் மிகவும் பழக்கப்பட்ட அவர் ஒரு கம்புடன் வந்தார். டேபிளை நகர்த்திவிட்டு பாம்பின் தலையில் ஒரே அடி ஓங்கி போட்டார். இப்பொழுது பாம்பு துடி துடித்து செத்தது. சோஃபாவில் இருந்து இறங்கிய நண்பன் பாபு தன் பங்குக்கு இப்பொழுது ஒரு கம்பை எடுத்து பாம்பின் உடலில் அடித்தார். இப்பொழுது நண்பர் ஜான், செத்த பாம்பை ஏன் அடிக்கிறீர்கள்? தலையில் அடிபட்ட பாம்பு செத்ததற்கு சரி, எனவே இனி அதை அடிக்க வேண்டாம். ஆனால் சில பாம்புகள் திரும்ப உயிர் பெற்று விடுவதால் அதை முற்றிலுமாக எரித்து விடுவது நல்லது என்றார். பாம்பை தலையில்தான் அடிக்க வேண்டும், பின்னர் எரித்துவிட வேண்டும் என்ற பெரிய உண்மையை அவர் லகுவாக உணர்த்தினார். ஆம் என கருமையானவர்களே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே மனிதன் தேவனை விட்டு பாவத்தை தழுவிக்கொண்ட போதே அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று பின்னால் நிகழவிருந்த சிலுவை பலியை தேவனாகிய கர்த்தர் வாக்களித்து விட்டார். என்றாலும் பழைய ஏற்பாட்டு புத்தகங்களில் முதலாவதாக எழுதப்பட்டதாக கருதப்படும் யோபு புத்தகத்திலேயே உள்ளே நுழைந்த சாத்தான் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலேயே தோற்றுவிட்டான் என்பதை கவனிக்க வேண்டும். சாத்தானுடைய முதல் சோதனையில் யோபு தனக்குரிய யாவையும் இழந்து விட்டாலும் தனக்குரியவை தேவன் தந்தது என்றும் அவரே ஆளுகையின் தேவன் என்றும் தேவன் தருகிறார் என்பதற்காக அல்லாமல் அவர் யார் என்பதற்காகவே அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று யோபு எடுத்துரைத்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம் வாழ்வில் சில நெருக்கங்களை அனுமதிப்பது நமது நலனுக்கே தவிர நம்மை அழிக்க அல்ல. பாடுகளை அகற்றவும் கர்த்தரால் முடியும். பாடுகளில் நம்மை உருவாக்கவும் அவரால் முடியும். ஆனால் பாடுகளில் கர்த்தரை சந்தேகிக்கச் செய்வதே சாத்தானின் தந்திரம். இன்று நாம் கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் புதிதாக்கப்பட்டுள்ளோம். சிலுவையிலே சாத்தானின் தலை நசுங்கி போனது. இயேசு மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்த போது தலை நசுக்கப்பட்ட சத்துரு முற்றிலும் தோற்று போய்விட்டான்.
தலை நசுக்கப்பட்டவனே என்று நம்மை பயமுறுத்த பார்க்கிறான் என்பதை நாம் சிந்திப்பதில்லை. துரத்தி வருகின்ற நாயை கண்டு ஓடாமல் திரும்பி நின்று எதிர்க்கும் போது அது எப்படி ஓடி போகுமோ அப்படியே தலை நசுக்கப்பட்டவனுக்கு பயப்படாமல் இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நிற்போமானால் அவன் ஓடி போய்விடுவான். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். இந்த முடிவுக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறவனுக்கு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இன்று ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே சாத்தான் தலை நசுக்கப்பட்டவன் என்று கர்த்தாவே உண்மையை புரிந்து கொண்டப்பா, அந்த தலை நசுக்கப்பட்ட சத்துருவை கண்டு பயப்படாமல் அவனுடைய தந்திரங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, அவனுடைய கிரியைகளுக்கும் எதிர்த்து நிற்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா, அப்படிப்பட்ட கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.